ஓம் சக்தி தாயே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் மனிதனின் மறுபக்கம். இதுதான் இன்னைக்கு தலைப்பு, மனிதனின் மறுபக்கம். ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும். மனிதன் ஒன்று பெண்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஆண் பெண் இருபாலருக்கும் மனிதனின் மறுபக்கத்தை தெரியக்கூடிய ஒரு ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். கை ரேகை எடுத்தோன்னா ஒரு கையை பார்த்தோன்னு முடிவுக்கு வரக்கூடாது, ரெண்டு கையும் பார்க்கணும். ரெண்டு கையிலையும் நமக்கு நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம ஒரு கையை பார்க்குறோம், ஒரு கையை வச்சு தான் வளர்க்க முடியும். ரெண்டு கையும் வளர்க்கணும்னா ரொம்ப நேரம் பத்தாது. அதனால் இப்போ நம்ம ஒரு கையை ரைட் ஹேண்டை பார்த்துருவோம். இப்போ மனிதனின் மறுபக்கத்தை தெரிய தெரியப்படுத்தக்கூடிய ரேகை என்னன்னா இந்த இருதய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த இருதய ரேகை இப்போ ஒவ்வொரு ரேகையுமே ரெண்டு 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 கான்செப்ட், அதாவது ரெண்டு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ எடுத்துக்காட்டு ஆயில் ரேகை எடுக்கிறோம். ஆயில் ஆயில்னா உயிர். நம்மளுடைய உலகத்துல நம்ம எவ்வளவு நாள் இருக்க போறோங்கிற ஆயிலை காண்பிக்குது. அது கண்ணுக்கு தெரியாதது ஒண்ணு. இப்போ ஆயில்ங்கிறது பலத்தை கொடுக்குவா. ஆயில் ரேகை வந்து பலத்தையும் கொடுக்கும். பலம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத காமிக்கும். எவ்வளவு நாள் உயிரோடு இருக்கோங்கிறது கண்ணுக்கு தெரியாதது, பலம் எவ்வளவு இருக்குங்கிறது கண்ணுக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி புத்தி ரேகை எடுத்துங்க. புத்தி வாழ்க்கையில் எப்படி புத்தியை பயன்படுத்தி உயர்வார் அப்படிங்கிறத காண்பிக்குது. மனம், நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு மனம், அந்த மனதினுடைய செயல்பாட்டை காமிக்கிறது. மனசுல என்ன நடக்கிறோம், என்ன செய்யும், மனம் என்ன எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறது இது. இப்ப இருதய ரேகையை பார்த்தோம்னா உடல் உறுப்புல இருதயம் என்பது ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான உறுப்பு, அதையும் குறிக்குது. அதாவது கருணை, அன்பு, காதல், இது கண்ணுக்கு தெரியாத மறைக்கப்பட்டுள்ளது. அந்த மறைக்கப்பட்டுள்ளதை நமக்கு எடுத்து காண்பிக்கக்கூடிய ரேகை. எல்லா ரேகையுமே ரெண்டு ரெண்டா இருக்கு, ரெண்டு பொருளோட இருக்கும். இப்ப மனிதனுக்கு நிறைய விஷயங்கள் ரெண்டு, கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, மூக்கு ரெண்டு ஓட்டை இருக்கு. அதே மாதிரி ரெண்டு ரெண்டா இருக்கும். ஆனா அதிகமா ரொம்ப போதும் அப்படிங்கிறது ஒண்ணுதான். வாய் ஒண்ணுதான் போதும், ஒண்ணே போதும். அதே மாதிரி வெளியே வர்றது அது ஒண்ணுதான் போதும். அதை இயற்கை, இந்த பிரபஞ்ச சக்தி எல்லாமே காரணத்தோடு படைக்கப்பட்டுள்ளது. அதை விட்டுருவோம், நம்ம ரொம்ப அட்வைஸ்லாம் பண்ண வேணாம். இப்போ நம்ம இருதய ரேகை இருக்கு இல்லையா, இருதய ரேகை வந்து ரெண்டு கான்செப்ட். ஒன்று, நம்ம உடம்புல இருக்கிற இருதயம் எப்படி இருக்கிறது, பாதிக்குமா பாதிக்காதா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா, உடல் உறுப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காக்கிறது காண்பிக்கிறது இருதய ரேகை. அதுக்கப்புறம் காதல், அன்பு, பாசம். எப்படி சார்னா எப்படி நம்புறதுன்னா, இவங்க இந்த புதன் வீட்டுக்கு கீழே சைடில் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து வாழ்க்கையினுடைய தார ரேகை. தாரம் எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில குறுக்கிடுறாங்கிறத கண்டுபிடிக்கிறது இந்த சைடில் தான் இருக்கு.
இந்த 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 ஒரு இன்ச்சு இடம் தான் இருக்கும். அந்த இடத்துக்குள்ளார இருக்கிறதா நம்ம வாழ்க்கையில் எத்தனை பேர் குறுக்கிடுவாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த காதல், அன்பு, பாசம் இதெல்லாமே இந்த இந்த இடத்துல தான் இருக்கும். இந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்து ஆரம்பிக்கிற ரேகை காதல் ரேகை, இதய ரேகை, இருதய ரேகை, பாச ரேகை, அன்பு ரேகைன்னு சொல்லலாம். இதை எப்படி சார் நம்ம மனுஷனுடைய மறுபக்கத்தை கண்டுபிடிக்கிறது? இப்ப இந்த இருதய ரேகை இருக்கு சார், நேரா குருமேட்டுக்கிட்ட வந்து முடியுது. இப்படி குருமேட்டுக்கிட்ட முடிஞ்சதுன்னா அவர் காதலுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். காதல் மேல அபரிமிதமான ஒரு பிரியம் இருக்கும். ஒரு காதலுக்கு இவங்க காதலுக்காக வேண்டி பிறந்தவங்க, அம்பிகாவதி, அமராவதி, லைலா மஜ்னு, இந்த மாதிரி காதலுக்காக வேண்டி பிறந்தவர்களாக இருப்பார்கள். காதல் மேல் அபரிமிதமான பாசம், அன்பு, நம்மளுடைய எதிர்ப்பாளின மேல் அளவுக்கு அதிகமாக அன்பு வைத்திருப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இதய ரேகை இப்படி நேரா இந்த லாஸ்ட் வரைக்கும் போகும் சார், இந்த எட்ஜ், இந்த கடல் வரைக்கும் போகும். அப்படி போகும்போது அவர்களுக்கு அதிகார தோரணை இருக்கும். அதிகாரம் பண்ணி வேலை வாங்குவாங்க. உக்காந்துட்டு அதிகாரம் பண்ணி வேலை வாங்குறது எல்லாமே அதிகாரமா செய்வாங்க. காதல் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதிகாரத்தோடு வேலை வாங்குவதற்கு வாழ்க்கை துணையை வேலை வாங்குவாங்க. அது அவங்கள்ட்ட வேலை செய்யறவங்கள கசைக்கு புழிஞ்சிருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப இந்த இருதய ரேகை இந்த குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில முடியுது சார். இப்படி இப்படி ரெண்டு பக்கம் முடியுது, இந்த குருமேடு இந்த சனிமேடு, இதுக்கு இடையில போய் முடியுதுன்னா அவர்கள் காசு இல்லாம எதுவுமே நடக்காது. காதலா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அதாவது யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழக்கூடிய நபர்களாக, அதாவது வாழ்க்கையை நடத்த செம்மையாக நடத்த பணம் வேண்டும், அதுக்கப்புறம் தான் காதல். யதார்த்த லைஃபை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய நபர். இந்த பக்கமும் இருப்பாங்க, இந்த பக்கமும் இருப்பாங்க, காதல் பக்கமும் இருப்பாங்க. வா வாழ்க்கைக்கு பணம் தான் தேவை. வாழ் வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய நபர்களாக, எதையும் தாங்கும் இதயம் படைத்தவர்களாக இருப்பார்கள். ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் இந்த குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போறது நல்லது. இப்ப ஒரு சில பேருக்கு இப்படி இந்த சனிமேட்டோட இந்த ரேகை முடிஞ்சிடும் சார். இந்த சனிமேட்டோட முடிஞ்சிருச்சுன்னா அவர்கள் எதையுமே எதிர்பார்த்து தான் செய்வாங்க. கல்யாணம் பண்ணணும்னாலும் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னா நமக்கு எவ்வளவு சொத்து கிடைக்கும், எவ்வளவு சுகம் கிடைக்கும், அது இல்லாம தன் சுகத்தை விரும்புவார்கள். அதாவது இல்லற சுகம், அந்த சுகத்துல ரொம்ப ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும். எதையும் எதிர்பார்த்து தான் செய்வாங்க. உங்க கையை செக் பண்ணுங்க, உங்க ரேகை இந்த லாஸ்ட்ல போயிருக்குன்னா நீங்க அதிகாரமா இருப்பீங்க. இந்த குருமேட்டுல போய் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு காதலுக்கு மரியாதை கொடுக்க தெரிந்தவர்களை காதலோடு அன்போடு பாசத்தோடு இன்னும் சொல்ல வாழ்க்கை துணை அடுத்தவரை பார்த்தாலே உங்களுக்கு கோபம் வந்துடும். இந்த மாதிரி பொறாமை குணம் அதிகமா இருக்கும். இந்த குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில முடிஞ்சாக்க யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த சனிமேட்டுல இந்த இறுதி ரேகை முடிஞ்சதுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு சுகம்தான் முக்கியம். வாழ்க்கையில எப்படி இருந்தாலும் முன்னுக்கு வந்துருவாங்க. எப்படியா தன் சுகத்தை விரும்பி தான் நல்லா இருக்கணும், தன் மனைவி நல்லா இருக்கணும், தன் குழந்தைங்க நல்லா இருக்கணும், அதுக்காண்டி என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த மாதிரி நபர்களாக இருப்பார்கள். மெயினா இல்லற சுகத்தில் அதிக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். விஷயம் சுகம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை கண்டுபிடிக்கிறது மறுபக்கம், மனிதனுடைய மறுபக்கத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இருதய ரேகை ரொம்ப அற்புதமா, அதுக்கு உதாரணமா நம்ம இருதய ரேகை தான் எடுத்துக்கலாம். மனிதன் எப்படி இருப்பான், இல்லறத்துல அன்பா இருப்பானா பாசமா இருப்பானா அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். நல்லது கெட்டது இதெல்லாம் உடல் உறுப்பு எப்படி இருக்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது மேல் நோக்குன ரேகை இருக்குது. இது குருமேட்லேருந்து இப்படி மேலே, இப்படி சனி மேட்டுக்கு, இப்படி சு இது மேட்டுக்கு, புதன் மேட்டுக்கு, இந்த மாதிரி ரேகை இறுதி ரேகையிலேருந்து மேலே போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. அந்த வயசுல இப்போ சூரிய ரேகை, இப்போ அந்த சூரிய இறுதி ரேகையிலேருந்து சூரிய ரேகை போகுது சார் ஆரம்பிச்சு ஐம்பது வயசுக்கு மேலே டாப் பொசிஷன், பேர் புகழ் செல்வம் செல்வாக்கோடு விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. இப்போ அந்த சனி மேட்டுக்கு இன்னொரு ரேகை போகுதுன்னு வச்சுங்க, இந்த இது இறுதி ரேகையிலேருந்து இன்னொரு ரேகை போகுதுன்னா இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில், இன்னொரு இது சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மேல் நோக்கி போனால் சிறப்பு. இதில் கீழ் நோக்கி ரேகை போகுதுன்னு வச்சுங்க, இந்த மாதிரி கீழ் நோக்கின ரேகைகள் இருந்தால், சிலும்பல்கள் இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் காதலை அடுத்தவர்கள் மேல் அதிகமாக பாச பிணைப்போடு காதலை நிறைய ஏமாந்துருப்பீங்க. நல்லா புரிஞ்சுங்க. நீ இந்த மாதிரி கைரேகை வந்ததுன்னா நிறைய பேர் வந்து ஏமாற்றப்பட்டு இருப்பார்கள். காதலினால் ஏமாற்றப்பட்டவர்கள் கையில் இந்த மாதிரி இருக்கும். இல்லை அப்படியெல்லாம் இல்லை சார்னா பாசம் அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டு ரெண்டு ப்ராசஸ்ன்னு சொல்லியிருக்கேனே, ரெண்டு ப்ராசஸ்ல ஏதாவது ஒன்று நடந்தே தீரும். ஒன்று காதலில் ஏமாந்துருப்பாங்க, இல்லைன்னா பாசம் அதிகமாக இருக்கும். பாசத்தினால் அவர்கள் தவறு செய்ய வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த இருதய ரேகை வந்து இருதய ரேகையில ஒரு கிளை போய் புத்தி ரேகையை டச் பண்ணுதுன்னு வச்சுங்க. டச் பண்ணிச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மன அதிர்ச்சி ஏற்படும். இந்த புத்திங்கிறது மனம், இந்த இருதயம்ங்கிறது காதல். இந்த காதல் சம்பந்தப்பட்ட அதிர்ச்சி, அன்பு சம்பந்தப்பட்ட அதிர்ச்சி, உங்களுக்கு வேண்டியப்பட்டவர்கள் எவராலும் மரணம் அடைந்திருக்கிறது கூட வாய்ப்புண்டு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட் நிகழ்ந்திருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஏதோ ஒரு அதிர்ச்சி இருந்திருக்கும். அந்த வயசுல பார்க்கணும், அந்த வயசுல அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப மனிதனுடைய மறுபக்கத்தை ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது. மேலே எலும்புச்சுன்னா நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம், கீழே இறங்குச்சுன்னா பாசத்தினால உங்களுக்கு தொந்தரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த இருதய ரேகை அந்த குருமேட்டுக்கே போச்சுன்னா உங்களுக்கு காதல்ல நல்ல சிறப்பா இருப்பாங்க, காதலுக்கு முன் உதாரணமா இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, உடல்ல உறுப்பு எப்படி இருக்கிறது, அதாவது உடல் உறுப்பு ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய இருதயம் எப்படி இருக்கிறது. இந்த இருதயத்துல ஏதாவது ஃபெயிலியர் வந்ததுன்னா இந்த இருதய ரேகையை காமிச்சு கொடுத்துரும் சார். இந்த இருதய ரேகையில ஒரு தீவு வருது சார். எந்த இடத்துல தீவு வந்தாலும் இல்லை விடுபட்டு இருந்தாலும் இந்த இருதய ரேகையில ஒரு தீவு வருது. இப்படி ஒரு ரேகை போதே இதுல வந்து ஒரு தீவு வருது, இந்த இருதய ரேகையில ஒரு தீவு வருது சார். அப்படின்பா அந்த வயசை கணக்கு பண்ணணும். அந்த வயசுல உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் கண்டிப்பா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுல இருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க.
இதுல மூணு ரேகையிலுமே இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இது மூணுலையுமே அந்த ஒரே வயசுல தீவு இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மரணம் சம்பவிப்ப வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருந்தால் காப்பாற்ற முயற்சி செய்யலாம். இப்ப இருதய ரேகையில மட்டும் தீவு இருக்கு சார், அந்த வயசுல உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்து நெஞ்சு வலி வந்து பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருதய ரேகையை பார்த்துட்டு நம்மளுடைய காதல் வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது, நம்ம நம்மளோட மறுபக்கம் எப்படி இருக்குதுங்கிறத நம்மளை நாமளே புரிஞ்சுக்கலாம். நம்ம எப்படி இருக்கோம் சார்? ஒரு சில பேருக்கு இந்த கை ரேகை என்ன பண்ணும், இந்த இடத்துல வந்துடும் சார், இந்த இடத்துல வந்து இப்படியே நின்றுக்கும், இந்த இடத்துல வந்து நின்றுரும், மேலையும் போகாது, கீழே இந்த பக்கம் போகாது, இந்த பக்கம் போகாது. இப்படி போச்சுன்னா கொஞ்ச நாள் கழிச்சு என்னாகும், உங்களுடைய மனம் எப்படி செயல்படுகிறதுங்கிறத பார்த்துட்டு ஒன்று இந்த பக்கம் போவோம், இல்லைன்னா இந்த பக்கம் போவோம். ஒரு சில பேருக்கு ரெண்டு பக்கமும் போகும். நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு பக்கமும் போச்சுன்னா பணமும் வேணும்னு நினைப்பாங்க, காதலும் வேணும்னு நினைப்பாங்க. இவ்வளவுதான் ஈஸி மெத்தட். நம்ம கைரேகை பொறுத்தணும், கையை பார்த்தோன்னா டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்கலாம். உங்க கை ரேகை இறுதி ரேகையை பாருங்க, மேல் நோக்கின ரேகைகள் கிளை ரேகைகள் இறுதி ரேகையிலேருந்து வந்ததுன்னா சிறப்பான அமைப்பு. அந்த வயதில் ஐம்பது வயசுக்கு மேல டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ஏதாவது கெடுதல்னா கீழே இறங்கக்கூடாது. தீவு வெட்டு துண்டு இது மாதிரி இருந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லித்தரேன் பாருங்க. உங்க கையை பாருங்க, உங்க கை உங்களுடைய வாழ்க்கையினுடைய மறுபக்கத்தை காண்பிக்கக்கூடியது. மனிதனின் மறுபக்கம் என்ன என்கிறத ஈஸியா ரொம்ப எளிமையா கையை பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.